Yazhpanam Chemmani மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் தலையிடவோ செல்வாக்கு செலுத்தவோ காவல்துறையினருக்கு அதிகாரம் இல்லை என sri lanka அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அகழ்வு பணிகள் இடம்பெறும் இடத்தில் வழக்கமான காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்தும் பாதுகாப்பு வழங்குவதால் விசாரணையில் முடிவுகள் பாதிக்கப்படலாம் என sri lanka மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ள கருத்துக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அரசாங்கம் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது.
செம்மணியில் பாதுகாப்பு வழங்கும் sri lanka காவல்துறை அதிகாரிகளை அடிக்கடி மாற்றுவது சாத்தியமில்லை என sri lanka பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் இருந்து அதிகாரிகள் சுழற்சி அடிப்படையில் மட்டுமே பாதுகாப்பு வழங்குவதாகவும் காவல்துறை பணி இவ்வாறே மேற்கொள்ளப்படுகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பிலிருந்து அதிகாரிகளை செம்மணிக்கு அனுப்ப முடியாது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அகழ்வு பணிகள் நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் நடைபெறுவதாகவும் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக மட்டுமே அங்கு இருக்கின்றனர் எனவும் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அவர்களின் இருப்பு விசாரணையின் முடிவில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்டுள்ள நிலையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு அங்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தது. இதன் பின்னர் வெளியிட்ட அறிக்கையில் விசாரணையை திறம்பட முடிக்க வெளிநாட்டு நிபுணத்துவம் மற்றும் நவீன தொழில்நுட்பம் தேவைப்படும் என்பதையும் sri lanka மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.